Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. நம்ம சேனல் வீடியோ கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தாரு, சார் ரேங்க் லிஸ்ட்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும், ஒரு லைவ் டெமோ கொடுங்க, ரேங்க் லிஸ்ட்டை பற்றி டிஸ்பிளே பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லி. ப்ரோ இன்னும் ரேங்க் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணலை இந்த வருஷம் 2024க்கு இல்லையா, நாளைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 27/5/2024 கவர்மெண்ட் சைட்ல இருந்து காலேஜஸுக்கு ரேங்க் லிஸ்ட் அனுப்ப போறாங்க. ஸோ காலேஜ் அதை ரிசீவ் பண்ணிட்டு தான் அந்தந்த காலேஜ் அந்த காலேஜினுடைய வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணுவாங்க, அதை தான் பார்க்க முடியும். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டதுனால நான் எப்படியோ கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி தரவரிசை பட்டியலில் என்னென்ன விவரங்கள் இருக்கும், அதாவது ரேங்க் லிஸ்ட்ல என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும், இப்போ எனக்கு என்னோட ரேங்க் எப்படி அந்த காலேஜில் அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது லைவ் டெமோவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் தான் சொன்னீங்க நாளைக்கு தான் சார் 27 மே தானே ரேங்க் லிஸ்ட்டே ரிலீஸ் ஆகுது, நீங்கள் எப்படி அந்த ரேங்க் லிஸ்ட்டையே டிஸ்பிளே பண்ண முடியும் அப்படின்னா, இது இந்த ஆண்டுக்குரியதல்ல, போன வருஷம் 2023 போன வருஷம் வந்து ரேங்க் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ண ஒரு காலேஜினுடைய ரேங்க் லிஸ்ட்டை தான் இப்போ நான் சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு காண கிடைக்காத அரிய ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், குயின் மேரிஸ் காலேஜ், ராணி மேரி கல்லூரி சென்னை இருக்கு இல்லையா, அட்டானமஸ் காலேஜ், அவங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு 2023-24க்கானது. தயவு செஞ்சு இந்த வருஷம் நினச்சிக்காதீங்க, இந்த வருஷம் முன்னாடி எப்படி வந்தது, எப்படி லீக் பண்ணிட்டாராட்டுருக்குங்கிற மாதிரி நமக்கு பிரச்சனை ஏற்படுத்திடாதீங்க. இது 2023-24 ஆண்டுக்குரிய குயின் மேரிஸ் QMC காலேஜினுடைய ரேங்க் லிஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்கும், மேக்ஸிமம் இது மாதிரி தான் இருக்கும். ரேங்க்கு இது வந்து ஆக்சுவலாக QMC college போன வருஷம் வெளியிட்டது அவங்க வெப்சைட்டில். ரேங்க்கு, அவங்க அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணியிருப்பீங்களா அந்த அப்ளிகேஷன் நம்பர், இதுதான் ரேங்க் லிஸ்ட், ரேங்க் அலாட் ஆகிருக்கு பாருங்க. அப்புறம் நேமு, உங்கள் நேமு, ஜெண்டர், இது லேடிஸ் காலேஜுங்கன்னா எல்லாமே எஃப்ல இருக்கும் ஃபீமேலுக்காக. உங்களுடைய கம்யூனிட்டி இருக்கும், ஸ்ட்ரீம் இருக்கும், அதாவது அகடமிக்ல படித்த ஸ்டூடெண்ட்ஸா ஒகேஷனலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது இருக்கும். அப்புறம் நீங்கள் வாங்கின கட் ஆஃப் மார்க் வந்து அதான் அக்ரிகேட் மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க, உங்கள் கட் ஆஃப் மார்க் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த லிஸ்ட் எதுக்குன்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிசிக்ஸ், பிசிக்ஸில் பிஎஸ்சி பிசிக்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக, அதுவும் தமிழ் மீடியத்துக்குள்ள ஜாயின் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே சேர்த்து ரேங்க் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ரேங்க்கு அப்ளிகேஷன் நம்பரு, அந்த பொண்ணோட பேரு, ஜெண்டர் இருக்கு, பிசி கம்யூனிட்டி, அந்த பொண்ணு வந்து மோனிகா வந்து BC community, academic group, mark cut off வந்து 387 for 400, 400க்கு 357 மார்க். இந்த காலேஜுக்கு வந்த அப்ளிகேஷன்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? வேற காலேஜில் வந்து இதே பொண்ணு அப்ளை பண்ணி இருந்து சம்டைம்ஸ் அது வந்து 10வது ரேங்க்லயோ 20வது ரேங்க்லயோ கூட போகலாம். இன்னும் அதுல 390 392 எல்லாம் கட் ஆஃப் இருந்தா, புரியுது இல்லையா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிசி கேண்டிடேட். அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இலக்கியங்கிற பொண்ணு, அது வந்து பாத்தீங்கன்னா பிசி அகடமிக்கு, 2A3 881 வாங்கியிருக்கு. அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்லயே இது டாப்ல செகண்ட்ல வருது. அடுத்து தேர்ட் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினின்னு சொல்லிட்டு எம்பிசி ஸ்டூடெண்ட். ஸோ கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. So it is a general rank list for BSc physics Tamil medium. Fourth வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம், பிசி முஸ்லீம் ஸ்டூடெண்ட் இது. ஓகேவா? அவங்க ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ரேங்க் 380 கட் ஆஃப் வருது. ஸோ இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிஎஸ்சி பிசிக்ஸ் தமிழ் மீடியத்துக்கு மட்டும் கேட்டு இந்த காலேஜுக்கு அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் 1453 பேர். ஸோ ரேங்க் லிஸ்ட்டு பாருங்க, இங்கே ஒன்னாவது ரேங்க் லிஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் லிஸ்ட்ல இருந்து ஆயிரத்தி, நான் சொன்னேன் இல்லையா, இப்போ 1453, 1433 ரேங்க் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ளை பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதுல ரேங்க் கொடுத்துட்டாங்க. கம்யூனிட்டி மட்டும் மிக்ஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சுட்டு எப்படி அலாட் ஆகுது அப்படின்னு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் இந்த இடத்துல சொல்றேன். இதே மாதிரி இந்த லிஸ்ட் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 1000க்கு மேல பேஜ் நம்பர் இருக்கு. ஓகேவா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்படி இது வந்து Tamil medium physics, English medium physics, maths Tamil medium, maths English medium, அந்த காலேஜில் இருக்கக்கூடிய கோர்ஸ் எல்லாத்துக்குமே கோர்ஸ் வைஸ் ரேங்க் வந்து கொடுத்து வெப்சைட்ல போட்டிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க இதை தான் பார்க்க போறீங்க. என்னென்ன டீடைல்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? டீமே போவீங்க. ரேங்க் லிஸ்ட்டை பாருங்க. உங்க நேம் என்னவோ அந்த நேமுக்கு நேரா இந்த ரேங்க் இதை பாருங்க. இந்த ரேங்க் பார்த்துக்கோங்க. உங்க அப்ளிகேஷன் நம்பர் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க கம்யூனிட்டி, அகடமிக்குங்கிறது, அப்புறம் வந்து கட் ஆஃப் மார்க் எல்லாம் செக் பண்ணி நீங்க இந்த காலேஜ்ல இந்த கோர்ஸ் கேட்டிருக்கேனா அந்த கோர்ஸ் ரேங்க் லிஸ்ட் என்ன, ஓகே இதுதான் என்னுடைய ரேங்க் அப்படின்னு குறிச்சு வச்சுக்கோங்க. நீங்க 10 காலேஜ் போட்டிருந்தீங்கனாலும் 10 காலேஜ்ல நீங்க வந்து எந்த ரேங்க் அப்படிங்கறத கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நீங்க இப்ப ரேங்க் லிஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க செய்ய வேண்டிய வேலை. ஓகேவா? புரியுது இல்லையா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போ வந்து ரேங்க் லிஸ்ட் எப்படி தேடி பிடிச்சி உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். சென்ற ஆண்டுக்குரியது 2023-24க்கானது. அடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷத்துக்கான 2024-25க்கான அட்மிஷன் போறதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் பண்றாங்க. காலேஜுக்கே நாளைக்கு தான் வரும். ஸோ நாளைக்கே காலேஜ் ரிலீஸ் பண்றாங்களா என்னங்கிறது தெரியல. ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரி கோட்டா அடுத்த நாள் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால கண்டிப்பா ரேங்க் லிஸ்ட் வந்து ஸ்பெஷல் கோட்டாவுக்கான ரேங்க் லிஸ்டாவது உடனே பப்ளிஷ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல கல்லூரிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரேங்க் லிஸ்ட் எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்ப்போம். அப்படி ரிலீஸ் பண்றப்போ அந்த ரேங்க் லிஸ்ட் சம்பந்தப்பட்டது லைவ் டெமோ நம்ம சேனல்ல வீடியோவா வரும். நீங்க அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you.